நெல்சன் மண்டேலா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வாசகத்தை குறிப்பிட்டு பேச்சை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். Education is a powerful weapon to change our communities and societies. Therefore, we have to use the educational weapon to change our society என்பதை கூறி வைத்துக்கொண்டு விடயத்துக்கு வருகின்றேன். மண்டேலா சொல்லியிருக்கின்றார், கல்வி ஒரு வலிமையான ஆயுதம், அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே அந்த வலிமையான ஆயுதத்தை பயன்படுத்தி இந்த சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த முன்பள்ளி பற்றி சொல்ல வேண்டும். முன்பள்ளி என்பது மாணவர்களுக்கு ஒரு அத்திவார கல்வியை கொடுக்கின்ற ஒரு பாடசாலை. அது மாத்திரமல்லாமல் உளவியலோடு கூடிய அந்த கல்வியை கொடுத்து மாணவர்களை கல்விக்கு தயார்படுத்துகின்ற ஒரு பாடசாலைகளாக அவை இருக்கின்றன. எனவே இந்த முன்பள்ளிகளுக்கு நல்ல வலுவூட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. முன்பள்ளிகள் என்பது உண்மையில் ஆசிரியர்களை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு ஒழுங்கான சம்பளம் இல்லை. ஏழாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் போன்ற வேதனங்களுக்கு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் முன்பள்ளிகளை கல்வி அமைச்சு பொறுப்பேற்று அதனை ஒழுங்குபடுத்த வேண்டும். பிற நாடுகளில், அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் முன்பள்ளி என்பது வலிமையாக காணப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து முன்பள்ளிகளை வலிவூட்டுவதற்கு உரிய நடவடிக்கைகளை கல்வி அமைச்சு எடுக்க வேண்டும் என்று மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அது ஒரு அத்திவார கல்வியாக அமைகின்றது. அங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் மிக குறைவான சம்பளத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய கற்பித்தல் தொடர்பான அந்த அணுகுமுறைகள் கூட ஒழுங்காக இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே கல்வி அமைச்சர் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் இந்த முன்பள்ளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இரண்டாவது விடயம், இந்த பாடசாலைகளில் தொழிற்கல்வி என்பது மிக முக்கியமானது. அநேகமாக பதினோரு வருடங்கள், பதிமூன்று ஆண்டுகள் பாடசாலைகளில் கற்று வெளியேறுகின்ற மாணவர்கள் வெறுமனே காகித சான்றிதழ்களோடு வெளியேறுகின்ற தன்மை இருக்கக்கூடாது. அவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறினால் ஒரு தொழிற் தொழிலை செய்யக்கூடிய ஒரு ஒரு சக்தியை பெற வேண்டும், அதற்கான திறன்களை பெற வேண்டும். ஆகவே தொழிற்கல்வி என்பது மூன்றாம் நிலை கல்வியோடு மட்டுமல்லாமல் பாடசாலைகளில் இந்த டெய்லரிங், மணிக்கூடுகளை திருத்துதல், கைத்தொலைபேசியை திருத்துதல் போன்ற அந்த பயிற்சியை கொடுத்து அனுப்பினால் அவர்கள் தொழில் தேடி அங்கும் இங்கும் அலைய வேண்டியதில்லை. வீட்டில் இருந்து கொண்டே சுய தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அடுத்ததாக இன்றைய காலத்தில் மிக முக்கியமான ஒரு கல்வியாக இருப்பது விஞ்ஞான கல்வி, ஐசிடி, ஐடி தொடர்பான கல்விகள். ஆனால் இந்த கஷ்ட பிரதேசங்கள், கிராமிய பிரதேசங்களில் இந்த விஞ்ஞான கல்வி, கணித கல்வி, தகவல் தொடர்பாடல் கல்வி போன்ற கல் கல்வி அளிக்கின்ற ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றன. எனவே இந்த இடத்தில் கல்வி அமைச்சு கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். பாடசாலைகள் நகரங்களில் காணப்படுகின்ற தேசிய பாடசாலைகளோடு கஷ்டப்பிரதேச பாடசாலைகளை ஒப்பிடுகின்ற போது மிகவும் மலையும் மடுவும் போன்று காணப்படுகின்றன. எனவே கல்வியில் ஒரு சமத்துவம் இல்லாத நிலை காணப்படுகின்றது. தேசிய பாடசாலைகள் வளங்கள் அதிகமாக காணப்படுகின்றன, கஷ்டப்பிரதேச பாடசாலைகளில் மிக மோசமான வளத்தட்டுப்பாடு காணப்படுகின்றன. எனவே கல்வியில் சமத்துவம் அடைய வேண்டுமாக இருந்தால் கஷ்டப்பிரதேச பாடசாலைகள் போஷிக்கப்பட வேண்டும், உரிய வளங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அடுத்ததாக இந்த மாகாண பாடசாலைகள், தேசிய பாடசாலைகள் அவற்றுக்கு வளங்கள் அதிகமாக இருக்கின்றன. மாகாணங்களுக்கு ஒதுக்கின்ற கல்விக்கான நிதி குறைவாக இருக்கின்றன. எனவே மாகாண பாடசாலைகள் தேசிய பாடசாலையாக இணைய வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. எனவே இந்த புதிய அரசாங்கம் மாகாண பாடசாலை தேசிய பாடசாலை என்ற பேதம் இல்லாமல் சகல பாடசாலைகளையும் சமமாக போஷித்து இன்று பெற்றோர்களை எடுத்துக்கொண்டால், மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் புனித மிக்கேல் கல்லூரியில் பிள்ளையை சேர்க்க வேண்டும், வின்சென்ட் மகளிர் கல்லூரியில் பிள்ளையை சேர்க்க வேண்டும் என்று நேர்த்திக்கடனோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பன்சேனை, பாவக்கொடிச்சேனை, தாந்தாமலை, புல்லுமலை போன்ற இடங்களில் காணப்படுகின்ற பாடசாலைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பாடசாலைகளை வலுவூட்டி சகல பெற்றோர்களும் சகல பாடசாலைகளின் பிள்ளைகளை இணைத்தால் அவை கற்று முன்னேறும் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த மஞ்சன் தொடுவாயில் காணப்படுகின்ற தொழிற்கல்வி நிலையம், தொழில்நுட்ப கல்லூரியை பற்றி சொல்கின்றேன். இந்த கல்லூரியில் பலவிதமான அந்த கற்கை நெறிகள் நடைபெறுகின்றன. அங்கு விவசாயத்தை பொறுத்தமட்டில் மட்டக்களப்பு விவசாயத்திற்கு பேர் போன இடம். அங்கு கரடியனாறு பண்ணை, அதே போன்று சத்துருக்கொண்டான் பயிற்சி நிலையங்கள் காணப்படுகின்றன. எனவே என்பிக்யூ போர் வரைக்கும் அங்கு இருக்கு, என்பிக்யூ நான்கு வரைக்கும் இருக்கின்றன இருக்கின்றது. என்பிக்யூ ஃபைவ், என்பிக்யூ ஃபோர் அங்கு இல்லை, என்பிக்யூ ஐந்து ஆறு இல்லை. அதாவது டிப்ளோமாவுக்குரிய சான்றிதழ் அல்லது பட்டதாரிக்குரிய சான்றிதழ்
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
என்பன இல்லாமல் இருக்கின்றது. எனவே அந்த கல்லூரியை வலுப்படுத்த வேண்டும். அங்கிருக்கின்ற பணிப்பாளர் நாயகம் எஸ் சி ஜெகத் அவர்கள் அக்கறையாக இருக்கின்றார். அவர் இதனை என்பிக்யூ ஃபைவ் சிக்ஸ் வழங்குறதுக்கு அக்கறையாக இருக்கின்றார். எனவே இதனை செய்வதற்கு வளங்களை கொடுக்க வேண்டும் அல்லது காணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட இன்னும் ஒரு விடயம், இந்த தெஹிவளையில் காணப்படுகின்ற மீலான் பாடசாலை பற்றி சொல்ல வேண்டும். இந்த பாடசாலை பிலிந்த பிலியந்தலையில் வலயத்தில் உள்ள ஒரே ஒரு தமிழ் மொழி பாடசாலையாக காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை எழுபத்தி மூன்று வருடங்கள் பழமையானதாக இருக்கின்றது. வன்சி பாடசாலை தரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரையும் அங்கு காணப்படுகின்றது. இருபத்தி மூன்று பேர்ச் நிலத்தில் தான் அந்த பாடசாலை இயங்கி வருகின்றது. ஒரே ஒரு கட்டடம் காணப்படுகின்றது, அதுவும் ஒரு தனியார் ஒருவர் அமைத்து கொடுத்ததாக இங்கு குறிப்பிடப்படுகின்றது. எனவே தயவு செய்து அந்த பிரதேசத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றவர்கள் இருவரது பெயரை சொல்ல வேண்டும். முதலாவது கௌரவ சமன் மாலி அவர்கள் அந்த தெஹிவளை பிரதேசத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் இந்த இடத்தில் இந்த பாடசாலையை முன்னேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுப்பார் என்று அந்த மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், சமன் மாலி அவர்கள். அதே போன்று முனீர் முனபர் அவர்கள் பிரதி அமைச்சராக இருக்கின்றார். அவரும் இந்த பாடசாலையை கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார் கொண்டு கொள்கின்றேன். நூற்றி இருபது மாணவர்கள் கற்பதற்கான வகுப்பறை வசதி இல்லாமல் திண்டாடுகின்றார்கள். ஆகவே இந்த பாடசாலையில் கரிசனை காட்ட வேண்டும் என்று அந்த மக்களின் கோரிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். மேலும் இன்னொரு விடயம் சொல்ல வேண்டும். கடந்த காலத்தில் தொண்ணூறாம் ஆண்டு காலத்தில் புறக்கட்டாஞ்சேனையில் ஒரு பாடசாலை இராணுவ முகாமாக இருந்து தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாடசாலை கட்டடம் இருக்கின்றது. ஆகவே அந்த பாடசாலையை, பிரைமரி பாடசாலையை கட்டமைப்பதற்கும் அங்கு ஐம்பத்தி ஆறு வீடுகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வீடுகள் உண்மையில் அந்த பக்கத்தில் இருந்த பெற்றோர்களின் வீடுகளாக இருக்கின்றன. எனவே அந்த ஐம்பத்தி ஆறு வீடுகளை புனரமைத்து கொடுக்க வேண்டியது இருக்கின்றது. இது ஒரு வீடமைப்போடு சம்பந்தமாக இருந்தாலும் கூட இது பாடசாலை மாணவர்களோடு சம்பந்தப்பட்டபடியால் அந்த பிரதேசத்து பெற்றோர்கள் கல்வி அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை முன் முன்வைக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்திலும் கவனம் செலுத்துமாறு மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே கல்வி அமைச்சர் உண்மையில் ஒரு தகுதியுள்ள ஒரு கல்வி அமைச்சர் இருக்கின்றார். ஒரு கலாநிதி பட்டம் பெற்றவர், கல்வியை பற்றி நன்றாக அறிந்தவர்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஆகவே ப்ளீஸ் ஒன் மினிட். ஆகவே தயவு செய்து இந்த விடயங்களை கவனத்துக்கு தந்திருக்கின்றேன். நானும் கடந்த காலத்தில் முப்பது வருடங்கள் இந்த கல்வி பகுதியில் பணியாற்றி இருக்கின்றேன். ஆசிரியராக இருந்திருக்கின்றேன், விரிவுரையாளராக இருந்திருக்கின்றேன், ஒரு பணிப்பாளராக இருந்திருக்கின்றேன். ஆகவே இந்த கஷ்டப்பிரதேச கல்வியை வளர்த்தெடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து ஒரு மறுமலர்ச்சியை அல்லது ஒரு கல்வி புரட்சியை ஏற்படுத்துமாறு கல்வி அமைச்சர் அவர்களை மிகவும் அன்பாக கேட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.